பண்ணையாளர்கள் நாற்பத்தி நான்கு பேரை ஒரே குடிசையில் வைத்து தீயிட்டு எரித்தனர். அதில் ஐந்து வயதுக்கும் குறைவான சில குழந்தைகளும் அடக்கம். இந்த படுகொலையில் முக்கிய குற்றவாளியான கோபாலகிருஷ்ண நாயுடுவுக்கு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்த மகராஜன் கோபாலகிருஷ்ண நாயுடு மீது எந்த குற்றமும் நிரூபிக்கப்படவில்லை என்று கூறி விடுதலை செய்வதாக தீர்ப்பளித்தார். கோபாலகிருஷ்ண நாயுடுவை தியாகிகள் நினைவிடத்தின் அருகிலேயே வெட்டி கொலை செய்தனர். கோபாலகிருஷ்ண நாயுடுவை வெட்டி எரித்து பழி தீர்த்த தோழர்கள் குழுவிற்கு தலைமை தாங்கியவர்தான் அமல்ராஜ். இந்த வழக்கில் நீண்ட விசாரணைக்கு பிறகு விடுதலை செய்யப்பட்ட இவர் கடந்த பிப்ரவரி மாதம் உயிரிழந்தார். இந்த அமல்ராஜ் கதாபாத்திரத்தின் பாதிப்பை தற்போது வெளியாகி ஓடிக்கொண்டிருக்கும் அசுரன் திரைப்படத்தில் பார்க்கலாம். தனுஷின் குடும்பத்தை பண்ணை முதலாளி குடும்பத்தோடு எரித்துக் கொன்ற பிறகு வீட்டிற்குள் சென்று அசுரன் தனுஷ் பழி வாங்குகிறார். குடிசையில் எரிந்த பெண் ஒருவர், சின்ன புள்ளைய காப்பாத்த வெளியே எரிஞ்ச அந்த பாவிங்க மறுபடி தூக்கி நெருப்புல போட்டுட்டாங்க என்று சொல்வார். உண்மையில் கீழ் வெண்மணி எரிப்பு சம்பவத்தில் இது நடந்தது. ஆதிக்க திமிர் கொண்ட கோபாலகிருஷ்ண நாயுடுவை கொன்ற அமல்ராஜ் மீதான குற்றம் கடைசி வரை நிரூபிக்கப்படவில்லை.